Mayiladuthurai rural ஊராட்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டப்பணிகள் சார்பில் இரண்டாம் சட்டம் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் துவக்க விழாவை மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி தொடங்கி வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரியலூர் மாவட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் துறை சார்பில் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள ஆறு மாத குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் இரண்டாம் கட்ட துவக்க விழாவை தமிழக முதல்வர் இன்று தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரூரல் ஊராட்சியில் அங்கன்வாடி மையத்தில் இரண்டாம் கட்டம் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் துவக்க விழா மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி அவர்கள் தலைமையில் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா எம் முருகன், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ராஜ்குமார், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் எம் பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னிலையில் ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு நெய், பேரீச்சை, சத்துமாவு, இரும்புச்சத்து, திரவம், கப், துண்டு, கூடை ஆகியவை பொருட்கள் அடங்கிய ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்ததாவது: மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரியலூர் மாவட்டத்தில் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார்கள். அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை ரூரல் ஊராட்சியில் இத்திட்டம் தொடங்கி வைக்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்றுக் கொண்ட முதல் பூஜ்ஜியம் முதல் ஆறு வயது வரையுள்ள குழந்தைகளுக்கு பலரும் ஊட்டச்சத்து குறைபாடுள்ளவர்களாக இருப்பதை தெரிந்து கொண்டு மருத்துவ உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கு சிறப்பு ஊட்டச்சத்து வழங்கும் வகையில் ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் கடந்த இருபத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று முதற்கட்டமாக தொடங்கப்பட்டது. இதன் காரணமாக பூஜ்ஜியம் முதல் ஆறு வயதுடைய குழந்தைகளின் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் வியக்கத்தக்க அளவில் முன்னேற்றம் கண்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் பூஜ்ஜியம் முதல் ஆறு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளின் ஊட்டச்சத்து நிலையின்படி மாவட்டம் முழுவதும் அறுநூத்தி முப்பத்தி இரண்டு குழந்தைகள் கடும் ஊட்டச்சத்து குறைபாட்டிலும் ஐநூற்றி எண்பத்தி மூன்று குழந்தைகள் மிதமான ஊட்டச்சத்து குறைபாட்டிலும் உள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. குழந்தைகளை வளர்ப்பதில் பெற்றோரின் பங்கு அளப்பரியாது. அதிலும் தாயின் உடல் நலம் காப்பது இன்றியமையாதது. குழந்தை கருவில் உருவான நாள் முதற்கொண்டு அருகிலுள்ள குழந்தைகள் மையங்களில் பதிவு செய்து அங்கு அளிக்கப்பட்டு வரும் சேவைகளை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வலிமையான குழந்தைகளை வளர்க்க கருவுற்ற பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களை காப்போம், எதிர்காலத்தை ஒளிமயமாக்குவோம் என மாவட்ட ஆட்சியர் ஏ பி மகாபாரதி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நகரமன்ற தலைவர் செல்வராஜ், குத்தாலம் ஒன்றிய குழு தலைவர் மகேந்திரன், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் குமாரசாமி, ஒன்றிய குழு உறுப்பினர் முருகமணி, ஊராட்சி மன்ற தலைவர் தமிழரசன், பட்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வமணி, மயிலாடுதுறை குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் செல்வி கிருத்திகா மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.